உதாரணமாக cortisol அப்படிங்கிற ஹார்மோன் சுரந்தா இதுக்கு பேர் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். நாம் எப்பொழுதுமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு அருமையான ஒரு புரிதல். ஆசிரியர்கள், மாணவர்கள், சாதாரண பொதுமக்கள், குறிப்பாக வைத்தியம் பார்க்குறவங்க, ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போயிட்டு நீங்கள் ஹார்மோன் தெரப்பின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். வெறும் ஹார்மோனை பற்றி மட்டுமே ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வாழ்க வையகம். நண்பர்களே, ஹார்மோன் தெரப்பிங்கிற பேரில் ஒரு வித்தியாசமான ரொம்ப முக்கியமான ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஹார்மோன் தெரப்பி அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, நமது மூளையில் பல்வேறு ஹார்மோன்கள் சுரக்குது. உடம்புல, மூளையில் நிறைய ஹார்மோன்ஸ் சுரக்குது. சில ஹார்மோன் நல்ல விஷயத்தை செய்யுது, சில ஹார்மோன் கெட்ட விஷயத்தை செய்யுது. அதாவது நல்ல ஹார்மோன், கெட்ட ஹார்மோன். இதுக்கு ஆங்கிலத்தில் ஹாப்பி ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக cortisol அப்படிங்கிற ஹார்மோன் சுரந்தா இதுக்கு பேர் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். டோப்பாமின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரந்தா ஹாப்பி ஹார்மோன். அப்போ நம்ம ஏன் நல்லா இல்லைன்னா, நம்ம மூளையில் கெட்ட ஹார்மோன், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்துக்கிட்டே இருக்குது, ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதே இல்லை. இப்படி நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குங்க. வெறும் இந்த ஹார்மோன்ஸை பற்றி மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமாக நாம் எப்பொழுதுமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு அருமையான ஒரு புரிதல். குறிப்பாக இந்த செல்ஃபோன் அடிக்ஷன். எல்லாருமே செல்ஃபோனுக்கு ஏன் அடிக்ஷனாக இருக்கிறோம்னா, செல்ஃபோனை பார்க்கும் பொழுது நமது மூளையில் ஆர்டிஃபிஷியல் டோப்பாமின் சுரக்குது. இது கெட்டது. அதனால தான் திரும்ப திரும்ப அதை பார்த்துட்ருக்கோம். இப்படி வெறும் ஹார்மோனை பற்றி மட்டுமே ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் உதய் அப்படிங்கிறவர். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி ஒரு தொகையை செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். இது எல்லாருமே கலந்துக்கலாங்க. ஆசிரியர்கள், மாணவர்கள், சாதாரண பொதுமக்கள், குறிப்பாக வைத்தியம் பார்க்குறவங்க, ஹீலர்ஸ், டாக்டர்ஸ். இந்த ஹார்மோனை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா உங்கள் நோயாளியை நீங்கள் சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். உங்கள் நோயாளிக்கு ஏன் அந்த நோய் இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். எனவே ஹார்மோன் தெரப்பி எல்லோரும் பார்க்க வேண்டிய அத்தியாவசியமான வித்தியாசமான ஒரு புரிதல். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு வகுப்பு இது வரைக்கும் யாருமே எடுத்ததில்லைன்னு நினைக்கிறேங்க. அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்கும். எனவே ஹார்மோன் தெரப்பி விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு.
இந்த வகுப்பு ஜூலை 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜில் போயிட்டு நீங்கள் ஹார்மோன் தெரப்பின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஹார்மோன் தெரப்பி என்ற அற்புதமான ஒரு வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.